வணக்கம் நண்பர்களே, welcome to One Woman Army TNPSC. இந்த வீடியோவில் Tamilnaatil kalaium kattida kalaium 7th third டேர்மில் ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசனோட book back பார்க்க போகிறோம். தென்னிந்தியாவில் உள்ள மிக பழமையான கட்டுமான கோவில் எது? தென்னிந்தியாவில் உள்ள மிக பழமையான கட்டுமான கோவில் ஏழு கோவில் என்று அழைக்கப்படுற இந்த கடற்கரை கோவில் தான். இதை கட்டினவர் யார்? இரண்டாம் நரசிம்மவர்மன் கட்டியிருப்பார். மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களும் கோவில்களும் யுனெஸ்கோவால் எப்போது அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னா 1984. முற்கால சோழர் கட்டிடக்கலையின் சிறப்பம்சம் யாது? முற்கால சோழர்கள் அப்படின்னாலே முன்னாடி காலத்திலேயே விமானம் அப்படின்ற மாதிரி. முற்கால சோழர் கட்டிடக்கலையின் சிறப்பம்சம் விமானங்கள். அழகிய நம்பி கோவில் எங்கு அமைந்துள்ளது? அழகிய நம்பி கோயில் திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடி. அழகிய நம்பி கோவில். வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டியவர் யார்? இங்கே இரண்டாம் ராஜராஜன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அது வந்து தவறு. இரண்டாம் நந்திவர்மன் அப்படின்னு வந்திருக்கணும். வைகுண்ட பெருமாள் கோவில் கட்டியவர் இரண்டாம் நந்திவர்மர். நரசிம்மவர்மனோட இன்னொரு பெயர் தான் வந்துட்டு இரண்டாம் நரசிம்மவர்மனோட இன்னொரு பெயர் தான் ராஜசிம்மன் அப்படின்னு வரும். அப்போ வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் இரண்டாம் நந்திவர்மன். அது சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பல்லவ அரசர் மகேந்திரவர்மனால் முதன் முதலாய் கட்டப்பட்ட குடைவரை கோவில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு? மண்டகப்பட்டில் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம கூட குடைக்குள்ள மண்டை அப்படின்னு படிச்சிருப்போம் ஷார்ட்கட் வச்சு. முற்கால சோழர் கட்டிடக்கலை டேஸ் பாணியை பின்பற்றியது. முற்கால சோழர் கட்டிடக்கலை செம்பியன் மகாதேவி பாணியை பின்பற்றியது. இந்த செம்பியன் மகாதேவி பாணியில் முற்கால சோழர்களோட கோயில் வந்து திருப்புறம்பியத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி படிச்சிருப்போம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற மண்டபம் எது? புது மண்டபம். அது எதுக்கு? விஜயநகர நாயக்கர் காலத்தில் இருந்த மண்டபங்களில் புகழ்பெற்றது இந்த புது மண்டபம். பிற்கால சோழர் காலம் பொலிவு மிக்க டேஸுக்கு பெயர் பெற்றது. பிற்கால சோழர் காலம் பொலிவு மிக்க கோபுரங்களுக்கு தான் பெயர் பெற்றது. விஜயநகர கால கட்டிடக்கலையின் தனித்துவ அடையாளம் மண்டபங்கள் தான். பொறுத்துக. 7 கோவில்கள் அப்படின்றது கடற்கரை கோவில் தான்.
அதை கட்டினவர் தான் இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படின்னு படிச்சிருப்போம். ரதி மண்டபம். ரதி மண்டபம் வந்து எங்கே இருக்குது? திருக்குறுங்குடி. ரதி மண்டபம் மொத்தம் வந்துட்டு 4 பிளேஸில் நம்ம பார்த்துருப்போம். எங்கெங்கே அப்படின்னா ரதின்னு ஒரு பொண்ணு ஃபஸ்ட்டு ஆயிரம் கால் மண்டபத்துக்கு போனால், அடுத்து புது மண்டபத்துக்கு போனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா மாலையோட வாமா அப்படின்னு இருப்பாங்க. திருனா கல்யாணம் அப்படின்ற மாதிரி படிச்சிருப்போம். அப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்க ஆயிரம் கால் மண்டபம், புது மண்டபம், திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடி, அடுத்து வந்து நாங்குநேரி வானமாமலை, இந்த 4 பிளேஸ்லையுமே ரதி மண்டபம் இருக்குது. அடுத்து ஐராவதீஸ்வரர் கோவில், தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில், ஆன்சர் தாராசுரம் தான். எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஆதிநாதர் கோவில் அப்படின்னா ஆழ்வார் திருநகரியில் தான் ஆதிநாதர் கோவில். இந்த ஆதிநாதர் கோவில் வந்துட்டு நம்ம எதுக்காக படிச்சிருப்போம்? பெரிய வடிவிலான புடைப்பு சிற்பங்கள் வந்துட்டு 4 இடத்துல கிடச்சிருக்கும். யாரோட பெரிய வடினா விஜயநகர நாயக்கர் கால பெரிய வடிவிலான புடைப்பு சிற்பங்கள் திருநெல்வேலி திருக்குறுங்குடியில் இருக்க அழகிய நம்பி கோயில்லையும், திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இருக்க கோபாலகிருஷ்ணர் கோவில்லையும், ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் தெற்கு விழா மண்டபம் அதுவும், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் இருக்க புகுமுக மண்டபம், இது நாலும் பெரிய வடிவிலான புடைப்பு சிற்பங்களுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு படிச்சிருப்போம். அடுத்து புது மண்டபம். புது மண்டபம் எங்கே இருக்குது? மதுரையில். அடுத்து தவறான இணையை காண்க. கிருஷ்ணாபுரம் கோவில் திருநெல்வேலி. திருநெல்வேலியில் இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா கிருஷ்ணாபுரம் கோவில் தான். திருநெல்வேலி கிருஷ்ணாபுரம் கோவில். கூடல் அழகர் கோவில் அப்படின்றது எங்கே இருக்கும் அப்படின்னா மதுரையில் தான் கூடல் அழகர் கோயில் இருக்கும். அப்போ இது தப்பு. சேதுபதிகள் மதுரை நாயக்க அரசின் சிற்றரசர்கள் அப்படிங்கிறது சரி. ஜலகண்டேஸ்வரர் கோவில் வேலூர். வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில் இதுவும் கரெக்டு தான். கூற்று காரணம் பாருங்க. ராமேஸ்வரம் கோவிலின் சிறப்புமிக்க பிரகாரங்கள் நம் கவனத்தை ஈர்ப்பதாய் அமைந்துள்ளன. இது சரி. காரணம், உலகிலேயே மிக நீளமான கோவில் பிரகாரங்களை இக்கோயில் கொண்டுள்ளது. அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா, காரணம் கூற்றை விளக்குகிறது. ராமேஸ்வரத்தில் இருக்கிற பிரகாரங்கள் எதனால் நம்ம கவனத்தை ஈர்க்குதுன்னா அதுதான் உலகிலேயே மிக நீளமான கோயில் பிரகாரங்கள், அதனால தான் அது நம்ம கவனத்தை ஈர்க்குது.
பொருந்தாததை கண்டுபிடி. திருவள்ளிபுத்தூர், அழகர் கோவில், ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை. இது எல்லாமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜயநகர நாயக்கர் கால ஓவியங்கள் எங்கெங்கே கிடச்சிருக்கும் அப்படின்றதுல திருவள்ளிபுத்தூர், திருவண்ணாமலை, திருவெள்ளரை, திருவரங்கம், அதுக்கப்புறம் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் வரும், அழகர் கோயில் வரும், மதுரை கூடல் அழகர் கோயில், இதெல்லாமே வரும். இதில் இருக்க எல்லாமே கரெக்ட். ஆனால் இது வந்து ஸ்ரீரங்கம்னு கொடுத்துருக்காங்க, அப்படி கொடுக்காம திருவரங்கம் அப்படின்னு கொடுத்துருக்கணும். அதான் இதில் இருக்க மிஸ்டேக். சரியான வாக்கியத்தை கண்டுபிடி. மிக பெரும் கருங்கல் பாறையின் மீது புடைப்பு சிற்பமாக அர்ஜுனன் தவம் இருக்கும் காட்சி செதுக்கப்பட்டுள்ளது அப்படின்றது சரி. பல்லவர் கட்டிடக்கலை பாணியில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அமைந்துள்ளது அப்படின்னா அது தவறு. முற்கால பாண்டியர்கள் தான் வந்துட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை வந்து கட்டியிருப்பாங்க. முற்கால பாண்டியர் தான். பிள்ளையார்பட்டியில் உள்ள குகை கோவில் பிற்கால பாண்டியர் பங்களிப்பு. பிள்ளையார்பட்டி பிற்கால பாண்டியர், பிள்ளையார்பட்டி பிற்கால பாண்டியர் அப்படின்ற லிங்க் வச்சு படிச்சிருப்போம். இது வந்து இது தவறுன்னு சொல்லிட்டோமா? இது பல்லவர் கால கட்டிடக்கலை அப்படின்றது தவறு. பிற்கால பாண்டியர் பிள்ளையார்பட்டின்றது சரி. அடுத்து மதுரை நாயக்க அரசின் சிற்றரசர்களான சேதுபதிகள், இது வரைக்கும் கரெக்டு. மதுரை நாயக்க அரசின் சிற்றரசர்கள் தான் சேதுபதிகள். அவங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சிறந்த பங்களிப்பினை செய்துள்ளனர் அப்படிங்கிறது தவறு. அவங்க எந்த கோவிலுக்கு? ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு தான் வந்துட்டு பங்களிப்பை தந்திருப்பாங்க. சரியா தவறா? ராஜசிம்மன் காஞ்சி கைலாயநாதர் கோவிலை கட்டினார். ராஜசிம்மன்னா யாரு? இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் ராஜசிம்மன். அவர் காஞ்சி கைலாயநாதர் கோயிலை ரெண்டு கையால் அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட்கட் வச்சு படித்தோம். ஓகே, இது கரெக்டு தான். முற்கால பாண்டியர் பிற்கால சோழரின் சமகாலத்தவர் அப்படின்றது தவறு. அவங்க வந்துட்டு முற்கால சோழரோட சமகாலத்தவர் தான் முற்கால பாண்டியர். பாண்டிய கட்டிடக்கலையின் சிறப்பம்சமாய் திகழ்வது குடைவரை மற்றும் கட்டுமான கோவில்கள் அப்படின்றது ரைட்டு. குடைவரை கோயில், கட்டுமான கோயில் ரெண்டுமே பாண்டியர் கால சிறப்பம்சம்தான். பிரகதீஸ்வரர் கோவில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது அப்படின்றதும் கரெக்டு தான். ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலும் பிரகதீஸ்வரர் கோவில் தான். தாதாபுரம் கோவிலில் விஜயநகர மற்றும் நாயக்கர் கால ஓவியங்களை காண முடியும் அப்படின்றது தவறு. தாதாபுரம் அப்படின்னாலே தாத்தா வந்துட்டு முன்பல் இல்லாத சோளம் தின்னும் தாத்தான்னு தான் படித்தோம். அப்போ முற்கால சோழர் கட்டிடக்கலைக்கு தாதாபுரத்தில் இருக்கிற கோவில் வந்துட்டு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு.
நம்ம வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அது இன்னும் நிறைய பேரை ரீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். இன்னும் வந்துட்டு எந்த மாதிரிலாம் வீடியோஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறேன். Thank you guys.